Hi sir.
வணக்கம்மா.
உங்க பேரு?
எம்ஜிஆர் ராமு.
ஓகே. இப்போ நம்ம டிவிகே கட்சிக்கு வந்து ஒரு சின்னம் கொடுத்திருக்காங்க. என்ன சின்னம் தெரியுமா?
விசிலு.
அந்த விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்தந்த ஆளுக்கு வந்து ஒரு சின்னம் கொடுக்குறாங்கன்னா அது வந்து எலிஜிபிள் வந்து அந்த இந்த தேர்தலுக்கு கமிஷனர் கொடுக்குறது அந்த சின்னம்.
ஓகே.
சரிங்களா? அவருக்கு அந்த சின்னம் கொடுத்தாருன்னா அது எப்பவுமே விசில் பறக்கும்.
ம்.
சரிங்களா? அதனால அவர் வந்து அரசியலில் வந்ததுனால எந்த மாற்றமும் யாரும் தெரிவிக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு நான் பக்கா அதிமுக, நான் ஒரு பொறுப்பில் இருக்கிற மாவட்ட மீனவர் செயலாளராக இருக்கிறேன் அதிமுகவில்.
ம். ம்.
அவர் வந்தார்னு சொல்லிட்டு நான் வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
புரியுதுங்களா? அவங்கவுங்க கொள்கை இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சியில் கூட மாறி கூட ஓட்டு போடுவாங்க.
ம்.
இப்போது நான் வந்து அதிமுக தான் ஓட்டு போடுவேன், அந்த விசில் சின்னதுக்கு போட மாட்டேன்.
ஓகே.
ஆனால் என் பொண்ணுங்க இருக்கனால எல்லாம் வயசு பொண்ணுங்கலேருந்து வயசு பிள்ளைங்கலேருந்து எல்லாம் அந்த விஜய் தான் லைக் பண்ணுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? அவருக்கு வர்றதுக்கு சிஎம்மும் வராரோ இல்லையோ, ஆனால் எதிர்கட்சியாக உட்காரத்துக்கு வாய்ப்பு அதிகங்கள் இருக்குது.
ம். ம்.
விஜய் சினிமா நடிகரா பிகில அம்மா, அவர் அரசியலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாதும்மா.
ஆ. ஆ.
மக்கள் பண்ணுற போராட்டம் தான். இருந்தாலும் நல்ல மனுஷன் தான். அவங்க அப்பா இது வரைக்கும் அரசியல் வரல, அட்வொகேட்டு.
ம்.
அவர் வந்து சின்ன பின்னமாக்கி மக்கள் அரசியல் வராத அளவுக்கு பண்ணுறது நம்ம திமுக கட்சி தலைவர் தான்.
ம்.
ஆ.
2026ல விசில் சின்னம் டிவிகே வந்துச்சுன்னா எந்த மாதிரியான ஒரு மாற்றம் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஆ. இதுவரைக்கும் நெறைய பேர் வந்திருக்காங்க.
ம்.
பட் எக்ஸாக்ட்டா கரெக்ட்டா சொல்ல முடியாது. ஆனா, ஒரு பெர்சன் சம் க்ரோர்ஸ்ல ஏர்ன் பண்ற பெர்சன். அவரு அதெல்லாம் விட்டுட்டு இறங்கி ஒரு சின்ன விஷயம் ஒரு விஷயத்துல இறங்கி ஒர்க் அவுட் பண்றாருங்கிறப்ப, மேபி பெட்டரா தான் இருக்கும். மேபி இத்தன நாளா ஒருத்தவங்க போஸ்டிங் பிடிக்கிறதுக்கு, ஆட்சி பிடிக்கிறதுக்கு ஒரு சில இது கமிட்மெண்ட்லாம் குடுத்துருப்பாங்கல்ல.
ம். ம்.
அவரு அந்த மாரி வெறும் கமிட்மெண்ட் மட்டும் குடுக்காம, அத ஒர்க் அவுட் பண்ணுவாருன்னு நான் நெனைக்கிறேன்.
ஓகே.
அவர் வந்து இப்போ நல்ல மாதிரி எல்லாம் செய்கிறாருன்னு நினைக்கிறேன். ஜனங்க ரொம்ப இப்போ அவரை விரும்புது.
ம். ம்.
அவர் வந்து எல்லாம் நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
ம்.
அந்த விசில் சின்னமே அவருக்கு ஏற்றது தான் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. இப்போ இந்த விசில் சின்னம் வந்து அறிவிச்சு 2-3 டேஸ் ஆகுது. இது மக்கள் மத்தியில எந்த மாதிரியா ரீச் ஆயிருக்கு?
ரொம்ப பிரபலமாக வந்திருக்குது.
ஓகே.
ரொம்ப எல்லாம் ஆரவாரமாக இருக்காங்க. இப்போ அந்த விசில் அவருக்கு ஏற்ற மாதிரி வேற கொடுத்துருக்குது.
ம்.
அதனால எல்லாம் இந்த இந்த விஜய் படத்தில் கூட பிகிலுன்னு அவருக்கு பேர்.
ம்.
அதுனா அது இப்போ ரொம்ப பரவலாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
எல்லாம் அவருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
நல்லா வருவாங்க.
அதான் இப்போதைக்கு 100% எல்லா இடத்துலையும் பரவிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃபுல் ஆதரவு விஜய்க்கு இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி ஃபுல்லாக விசில் சின்னம் காலையில் ஆரம்பித்து தூங்குற வரைக்கும் எல்லா இடத்துலையுமே விசில் சின்னம் இருக்கிறனால ஃபுல் பாசிட்டிவாக தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அது நெகட்டிவாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன் விஜயோட ஆதரவாளர்களுக்கு, அதை நெகட்டிவ் ஆகிட்டிங்கன்னா தோக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது ஃபுல்லாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது.
அது எப்படி நெகட்டிவ்? ஓகே.
அதை நெகட்டிவாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். எப்படி நெகட்டிவா மாறும்னா எந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இப்போ ஒரு விசில் எல்லா கையிலையும் கிடைக்கும்.
ம்.
நம்மளுக்கு எதிர்மறையாக இருக்க ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கூட அதை யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதே சைடு நம்ம சைடில் உணர்ச்சி வசப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க கூட தேவையில்லாத ஒரு பொண்ணு, ஒரு பப்ளிக்கு எல்லா இடத்துல அது கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே.
கரெக்டாக யூஸ் பண்ணால் ஜெயிச்சிடலாம்.
ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய கட்சி சின்னம் இருக்கு. ஆனா நமக்கு டக்குன்னு தனித்துவமா தெரியுறது வந்து ரெட்டை இலை, உதயசூரியன்.
ம் ம்
இதே மாதிரி விசில் சின்னம் வந்து டிவிகேக்கு ஒரு அடையாளமா அமையுமா?
அதாவது அந்த ஏடிஎம்கே இருக்குல்ல, 50 வருஷம் 70 வருஷம் சொல்லுவாங்க.
ம். ம்.
டிஎம்கே 70 வருஷம் 75 வருஷம் சொல்லுவாங்க. இத்தனை வருஷம் 30 வருஷம் ஆண்டவங்க, 25 வருஷம் ஆண்டவங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
3 நாள் தான் விசில் சொன்னோம்.
ம்.
அவங்கள விட நம்ம தான் பாப்புலர்.
ம். ஓகே.
ம்
இப்போ வந்துட்டு 2026ல விசில் சின்னம் வருமா வராதா?
நீங்கள் சின்னமே கொடுக்கனால வந்துடும், விசில் வரும்.
ஓகே.
விஜய்க்காக விசில் வரும், விசில் வரும்.
விஜய் சாருக்காக விசில் வரும். ஓகே.
நானு என் பொண்டாட்டி 2 புள்ளிங்க ஒரு மருமவ, இந்த 5 பேரும் அதிமுக முன்னாடி போட்டுருந்தோம்.
ம். ம்.
இந்த 2026 கம்பல்சரி என் தம்பிக்கு விஜய்க்கு தான் ஓட்டு.
ஓகே.
இந்த ஆமா கண்டிப்பா சிஎம் ஆவார், இதுல மாற்று கருத்தே கிடையாதுன்ற.
2026ல வந்து சிஎம் ஆவாரா? ஓகே.
இப்போ வந்து நிறைய ஊழல் நடக்குது. அது எல்லாமே வந்து தலைவர் வந்தாங்கன்னா எல்லாமே கட்டுப்படுத்துவார்.
ம். கட்டுப்படுத்துவாங்க.
இல்லாதவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார்.
ம்.
எந்த மக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக தேடி போய் பார்ப்பார்.
ஓகே.
அந்த நம்பிக்கை இருக்குது.
இல்லை, அவருக்கு பிடிச்ச சின்னம் கேட்டார், அது அவருக்கே கிடச்சிடுச்சு.
ம். இப்போ வந்து இப்போ நிறைய கட்சிக்கு வந்து அவங்க கேட்ட சின்னம் கொடுக்கல. ஆனா நம்ம டிவிகேக்கு வந்து அவங்க கேட்ட சின்னமே கிடைச்சிருக்கு.
அவருக்கு கேட்ட சின்னமே கிடச்சிடுச்சு.
அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சந்தோஷம் தான் மேடம். அது அவருக்கே பிடிச்ச, எங்கள் தலைவருக்கே பிடிச்ச சின்னம் கொடுத்தாங்களா, அது சந்தோஷம்.
ஓகே. ம். உங்க ஓட்டு டிவிகேக்கு தானா?
ஆமாம் மேடம், நான் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன் டிவிகேல.
ஓகே. ஓகே. இப்போ நம்ம விசில் சின்னம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரணுன்றதுக்கோசம் தான் எல்லாம் இதில் மாறினது.
ஓகே.
மாற்றம் வந்தாலும் ஓகே, வரலனாலும் அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார்.
ம். ம்.
மக்களுக்கு சேவை செய்யணும்னு வராரு, பார்ப்போம் அவரோட சேவை எப்படி இருக்குன்னு.
ம். ஓகே. இப்போ நம்ம
ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்குறேன்.
ஓகே.
ஓகே, என் வீட்டில் நாங்கள் எப்பவுமோ ஓட்டு என் பிள்ளைங்க சொல்லிட்டானுங்க, உங்கள் ஓட்டு எங்கே வேணால் நீ போட்ட, இப்போதைக்கு விஜய்க்கு தான் போடணும்னுட்டாங்க.
ஓகே.
நாங்கள் பாரிமான வேறு வேறு கட்சி இருந்தாலும் இப்போ நாங்கள் விஜய் சின்னத்துக்கு தான் போகிறோம்.
ஆ.
விஜய்க்கு தான் ஆறுதல் கொடுக்குறோம். எங்கள் ஓட்டு ஃபுல்லாக விஜய் வரணும்.
ஓகே.
இது ஒரு மாற்றம் நல்லது செய்யணும்.
ம்.
எல்லாம் ரெண்டு ஆச்சும் பார்த்துட்டா இந்த ஆச்சும் பார்க்கலாமே.
ம்.
அவர் வந்து தான் என்ன பண்ணுறாருன்னு கொடுத்து பார்க்கலாமே, அவ்வளோதான். இந்த ஒரு வாரம் சின்ன பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
கொடுத்து பாக்க சான்ஸ் கொடுப்போம்.
கொடுத்து வர வச்சு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும். அதுக்காக நாங்கள் வர வைப்போம்.
ஓகே.
அது நல்லா வரவேற்க ஒரு சிம்பிள் தான் அது.
ஓகே.
அவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
விசில் போடு பாட்டு, கப்பு பிகிலு கப்பு முக்கியன்ற மாதிரி வார்த்தை அதெல்லாம் சொல்லி கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ. ஆ.
பொதுவாக இப்போ இந்த இடத்துல ஒரு 3 ஊர் இருக்குது. ஊர் கப்பு மால்கம் திருவள்ளூர் 3 ஊர் இருக்குது.
ம். ம்.
3 ஊரில் பொதுவாக பரவலாக எல்லா கட்சியும் ஓட்டு முதல்ல இருந்து இருக்குது.
ம்.
எல்லா கட்சியிலேருந்து ஓட்டு எல்லாமே விஜய்க்கு வந்திருக்காங்க. இங்கே ஆட்டோ ஸ்டாண்டில் மொத்தம் ஒரு 13 பேர் ஆட்டோ ஓடுறாங்க.
ஓகே.
13 பேர் ஆட்டோ ஓடுறது எல்லாமே ஏடிஎம்கே டிஎம்கே அப்படி இருக்காங்க.
ம்.
இப்போ அதில் ஒரு 9 பேர் மேலே எல்லாமே டிவிக்கு ஓட்டு போடுற மாறிட்டாங்க. எல்லாமே சின்ன பசங்க.
ம்.
அவங்க அப்பாலாம் பெரியவங்கலாம் டிஎம்கே ஏடிஎம் போடுறாங்க, பசங்க எல்லாமே விஜய்க்கு போடுற மாதிரி தான் இங்கே இந்த 11 பேர் 13 பேர் ஆட்டோ ஓட்டுறதுல எல்லாம் அந்த இதில் தான் இருக்காங்க.
ஓகே. ம்.
அது மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு வீட்லேயும் அப்படி தான் இருக்குது.
ம்.
பெரியவங்கன்னா சின்ன பசங்க வந்து விஜய்க்கு போகிற மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி இப்போ வந்து 1600 ஓட்டு என்னமோ இங்கே இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு 50% மேலே எல்லாம் விஜய்க்கு தான் இருக்கும். அந்த சின்ன பசங்க ஓட்டெல்லாம், பெரியவங்க ஓட்டெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ.
ஏன்னா அவங்களாம் வந்து பழைய இதே ஒரே கட்சி தான் போடுவாங்க, மாற்றி மாற்றி போடுவாங்க. அதுலேயும் கொஞ்சம் பேர் மாறி இருக்காங்க பாதி பேர்.
ம்.
இந்த வாட்டி எப்படின்னா ஒரு ரெண்டு ஆட்சியும் பிடிக்காம இருக்கும் வெறுப்பில் இருப்பாங்கல்ல, அந்த காமன் பீப்புள் இருப்பாங்கல்ல.
ம்.
இப்போ வந்து 1 லட்சம் ஓட்டு இப்போ இருக்குன்னா அதில் 60% தான் போடுறாங்க, 40% ஓட்டு போடுறதில்ல யாருமே.
ம். ம்.
அந்த 40% பேர் வந்து புதுசாக வரவங்களுக்கு போகணும்னு நினைக்கிறப்போ அந்த எல்லார்ட்டையும் இருக்க கட்சியில் இருக்கிறவங்க உங்கள்கிட்ட 30% 20% சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
அப்படி பார்த்தா ஆளு ஏடிஎம்கே 30%, டிஎம்கே 30% வச்சா கூட மீதி 40% இருக்குது. 40% இவங்க தான் வந்துடும்.
ம்.
அந்த ஓட்டே போட மாட்டாங்க. 100% ஓட்டு திரும்பி போடலான்ட்டு போல ஆச்சுன்னா எல்லாருமே ஓட்டு போட்டாங்கன்னா டிவிக்கு சான்ஸ் இருக்குது.
ம்.
நாங்கள் அது எதிர்பார்த்தது தானே.
ஓகே.
நாங்கள் எதிர்பார்த்து எங்கள் தளபதியே அது வேணும்னு அறிவிச்சார்.
ஆ.
ஆனால் கடவுளாக பார்த்து அது எங்களுக்கு கிடச்சிச்சு.
ஆ.
அது நாங்கள் எதிர்பார்த்தது தான்.
ஓகே. இப்போ வந்துட்டு விசில் சின்னம் தமிழ்நாட்டுல எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாமே மாற்றங்கள் மாறும், கண்டிப்பாக மாறும்.
மாறும். ஓகே. 2026ல அப்போ டிவிகே தான்.
கண்டிப்பாக நாங்கள் தான், டிவிக்கே தான், அதில் மாற்றமே இல்லை.
இல்லை, இந்த மற்ற சின்னத்தை விட பார்த்தா விசில் சின்னம் வந்து பார்த்தா மக்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் சீக்கிரமாக ரீச் ஆகிற சின்னமே விசில் சின்னம். ஸோ எல்லா இடத்துலையுமே விசிலுடைய விழிப்புணர்வு எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ஓகே.
அதனால் கண்டிப்பாக விஜய் சார் தான் கண்டிப்பாக வருவார்னு நினைக்கிறேன்.
2026ல அவர் தான் சிஎம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் தான் சிஎம்.
ஓகே. இப்போ வந்துட்டு இந்த விசில் சின்னம் வந்து அறிவிச்சு ஒரு 2-3 டேஸ் இருக்குமா?
ஆமாம் மேடம்.
இந்த 3 டேஸ்ல எவ்வளவு ரீச் ஆயிருக்கு மக்கள் மத்தியில?
இல்லை, நிறைய ரீச் ஆகிருக்கு. நான் யூடியூப்லாம் நிறைய பார்ப்பேன்.
ஆ. ஆ.
எந்த யூடியூப் சேனல் எது திறந்தாலுமே பார்த்தா விசில் சின்னத்தை பற்றி தான் போயிட்டுருக்கு.
ம்.
ஆனால் நல்லா சூப்பராக ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய கட்சி சின்னம் இருக்கு.
ஆமாம்
ஆனா டக்குன்னு நம்மளுக்கு அடையாளம் தெரியுறது வந்து ரெட்டை இலை உதயசூரியன். இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
ஆமாம், உதயசூரியன் தான்.
இதே மாதிரி விசில் சின்னம் பாக்குறப்போ நம்ம டிவிக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குமா?
கண்டிப்பாக 100% வந்து பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் வந்து பார்த்தா மற்ற ரெண்டு சின்னத்தை விட பெஸ்ட்டாக தான் வரும் ஃபியூச்சரில்.
ஓகே, பெஸ்டா தான் வரும்.
ஆமாம்.
ஓகே.
100% நாங்கள் தான்
நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய கட்சி சின்னம் இருக்கு. ஆனா ரெட்டை இலை உதயசூரியன் இந்த ரெண்டும் மட்டும் தனித்துவமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை இந்த விசில் சின்னம் வந்து டிவிகேக்கு கொடுக்குமா?
கண்டிப்பாக கொண்டு வரோம். அந்த ரெண்டு சின்னமே அடையாளமே இல்லாத ஆக போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல.
ஓகே, விசில் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக விசிலு தான்.
ஓகே. இப்போ தமிழ்நாட்டுல வந்து நிறைய கட்சி சின்னம் இருக்கு. ஆனா நம்மளுக்கு தனித்துவமா தெரியுறது வந்து ரெட்டை இலை உதயசூரியன்.
ரெட்டையாலே உதயசூரியன் தான் தெரியும். அதுக்கு அடுத்தது இது வருது, இதுதான் வரும்.
விசில் சின்னம் வரும். ஓகே, இதுதான் வரும்.
போதுமா?
ரெட்டலைன்றது ஒரு சின்னன்றதே யாருக்கும் தெரியாத இருந்தது.
ம்.
எம்ஜிஆர் வரும்போதோ ரெட்டலைன்னும் போதோ உலகம் பிறந்தது எனக்காக, ஓடு நதியே எனக்காகன்னு உதயசூரியன் பாட்டுன்னு வந்தார் அன்பேவால.
ம். ம். ம்.
ஆனா ரெட்டலைன்றதே ஒரு சின்னம் இல்லை, அதையே வந்து அவர் காட்டினார் ரெட்டலைன்ற.
ம். ம்.
அதனால விசிறி அப்படின்றது நம்மளுக்கு சின்னமா பார்க்காதீங்க.
விசில்.
ஒரு ஒரு வீட்லயும் விஜய்கிறாப்புல.
ம்.
பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு. ஆனால் இதை மாதிரி எந்த கட்சியும் ரீச் ஆனது கிடையாது.
ம்.
புது கட்சி ஆரம்பித்து இந்த அளவுக்கு ரீச் ஆனது எதுவுமே கிடையாது.
ம்.
இதான் ஃபர்ஸ்ட்டு. ஆனால் கண்டிப்பாக எங்கள் தலைவர் வருவார்.
2026ல வந்து சிஎம் ஆவாரா?
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
கண்டிப்பா.